மே பனிரெண்டு சித்ரா பௌர்ணமி. குளிக்கும் நீரில் இந்த பன்மடங்கு வீரிய சக்தி உள்ள இந்த பொருட்களை சேர்த்து குளித்தோம் அப்படின்னா வருடம் முழுவதும் பணம் சேரும், கடன் என்ற பேச்சே இருக்காது, நடக்காத காரியமும் நடக்கும். அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பௌர்ணமியிலேயே சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மற்ற நாட்களை விட, அதாவது மற்ற பௌர்ணமி நாட்களை விட இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நம்ம செய்யக்கூடிய பூஜைக்கும் வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் பன்மடங்கு வீரிய சக்தி அதிகமாக இருக்கு. கோயிலோட சக்தியே பார்த்தீங்கன்னா இந்த சித்திர மாசத்துல பௌர்ணமி நாள்ல இன்னும் அதிகமாக அதீத அளவுல அந்த சக்தியானது வெளிப்படும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் சித்திர தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்ல நடக்கும். அந்த நாள்ல நம்ம கோயிலுக்கு செல்றப்ப நம்ம மீது நல்ல ஒரு அதிர்வலைகள் பட்டு நம்மளை வந்து வாழ்க்கையில செம்மையுற செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே பூஜை அறையில நம்ம கோயிலாக நினைத்து பல வழிபாடுகளும் பூஜைகளும் செய்யலாம். அதே போல இந்த புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடல் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நாள்ல ஒரு விரத நாள்ல போய் நீராடணும் அப்படின்னா அதற்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நம்ம புனித நீராடல், இந்த மங்கள ஸ்நானம் செய்வது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மங்கள பொருட்களை வைத்து நம்ம நீராடுவது தான். இந்த மாதிரி செய்யறதன் மூலமா நமக்கு பன்மடங்கு சக்தியானது கிடைக்கும். நல்ல அதிர்வலைகள் நமக்கு காலையிலேயே சுவாமி கும்பிடுவதற்கு முன்னரே நமக்கு வந்து நிறைய கிடைச்சிரும். இந்த மங்கள ஸ்நானம் பற்றி நான் ஒரு தனி பதிவாகவே அப்புறம் போடுறேன். இந்த வருடம் சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்கன்னா மே பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை வந்திருக்கு. திங்கட்கிழமை அப்படின்னாவே சந்திர பகவானோடு தொடர்புடையது. பௌர்ணமி அப்படின்னா சொல்லவே வேணாம், சந்திர பகவானுக்கு உரியது. அப்ப எவ்வளவு அரிய நாள் பாருங்க. சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது திங்கட்கிழமையில வந்திருக்கிறதே ரொம்ப விசேஷமானது. தண்ணீருக்கு வந்து நம்ம ஆன்மீகத்தில் வந்து மிக முக்கிய பங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால தான் சொல்லுவாங்க பாருங்க, ரெண்டு டம்ளரில் தண்ணியை வச்சுக்கிட்டு ஒரு டம்ளரில் நெகட்டிவ் வேர்டையும் ஒரு டம்ளரில் வந்து பாசிட்டிவ் வேர்டையும் சொல்லி பாருங்களேன். அந்த நெகட்டிவ் வேர்டு சொன்ன டம்ளரில் இருக்கிற தண்ணீர் வந்து அப்படியே பாசாம் பிடிச்சி போய் அது ஒரு ஸ்மெல் வர்ற மாதிரி கொஞ்சம் நாட்கள் அப்படியே இருந்ததுன்னா ஆயிடுமா. அந்த இன்னொரு பாசிட்டிவ் வேர்டு சொன்ன டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து அப்படியே தெளிவாக அப்படியே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சயின்ஸ் படியே நிரூபித்த உண்மை. அதனால தண்ணீருக்கு வந்து ஒரு அபரிமிதமான சக்தி இருக்கு. அதனால தொடர்ந்து தண்ணீர்ல வந்து சில பொருட்களை நம்ம போட்டு குளிக்கிறப்ப நமக்கு தீராத கஷ்டம் இருந்ததுன்னா கூட விலகும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்பட்டுள்ளது. சரி, இதுல வந்து ஒரு பத்து பொருட்கள் வந்து சொல்றேன். அதுல உங்களால முடிஞ்ச பொருட்கள் அதை போட்டு நீங்க குளிங்க. முதல்ல நம்ம குளிக்கிற நேரம் இந்த நாள்ல எப்ப அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நீங்க குளிக்கிற பொருட்களை சேர்க்கிற மாதிரி குளிக்கிற நேரம் முக்கியம்.
காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சிடணும். அதை விட்டீங்க அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு அந்த ஓரை டைம், சந்திர ஓரை, அதற்குள்ள நீங்கள் குளிச்சிருக்கணும். அதிகாலையிலேயே எழுந்து இதில் சொல்லப்பட்டுள்ள பொருட்களை சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் வந்து செல்வ வளத்தை பெற முடியும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை சக்தியானது பெருகும். முதல்ல கல்லுப்பு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நாம் குளிக்கக்கூடிய நீரில் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பு, நீங்கள் வீட்டில் வந்து இந்த சால்ட், அதாவது நம்ம நிறைய பேர் இந்துப்பு பயன்படுத்துவோம்ல, அதில் இருக்கக்கூடிய கல்லுப்பெல்லாம் நம்ம இங்கே போடக்கூடாது. வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பை போட்டு குளிச்சிங்க அப்படின்னா அது நம்மளுடைய ஆறாவை வந்து சுத்தப்படுத்தும். சால்ட் தெரப்பினே சொல்லுவாங்க. நம்ம தண்ணீரில் வந்து கல்லுப்பை போட்டு குளிக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் முற்றிலும் நீங்கும். இது மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கனாலும் ஆஸ்துமா, மூக்கடைப்பு, ஜலதோஷம் இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நீக்கும். அதனால் கல்லுப்பு வந்து எப்பவுமே நீங்கள் டெய்லியுமே போட்டு குளிக்கலாம். டெய்லி போட்டு குளிச்சா பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது இந்த கல்லுப்பை போட்டு குளிக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள். நம்ம வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையிறது அப்படின்னா திருமணம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் வந்து ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்கும், திருமண தடை இருக்கும். அவங்கெல்லாம் வியாழக்கிழமை அன்னைக்கு தண்ணீரில் வந்து மஞ்சத்தூளை போட்டு குளிச்சா திருமண தடை வந்து நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சளும் வந்து மகாலட்சுமிக்கு உரிய பொருள். இந்த மஞ்சள்ல வந்து ஆன்டிபயாட்டிக் இருக்கு. அதனால இது மருத்துவ ரீதியா பார்த்தீங்கன்னாலும் ஆரோக்கியத்தை தரும். திருமண தடை இருக்கிறவங்க தான் இந்த மஞ்சத்தூளை போட்டு குளிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இது மாதிரி விசேஷ நாட்கள்ல துளி மஞ்சத்தூளை நம்ம தண்ணீர்ல கலந்து அதை குளிக்கிறதன் மூலம் நல்ல ஒரு நேர்மறை சக்தி நமக்கு கிடைக்கும். அடுத்தது பால். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு பதட்டத்தோடையே ஸ்ட்ரெஸ்ஸோடையே இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு திங்கக்கிழமையும் பாலை வந்து ஒரு லிட்ரு பால் ஊற்றணும், அரை லிட்ரு பால் ஊற்றணும்னு இல்லை, ஒரு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும். அதை குளிக்கிற நீரில் கலந்து குளிக்கிறதுனால அவங்களோட உடலும் மனதும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். மனசுல ஒரு நிம்மதியும் அமைதியும் நிலவும் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கள்னா சந்திர பகவானுக்கு உரியது. சந்திரனுக்கு மிக உகந்த ஒரு பொருள் அப்படின்னா பாலை சொல்லலாம். பச்சரிசி, பால், வெண்மை நிறங்கள்ல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சந்திர பகவானோடு தொடர்புடையது. அதனால இந்த பாலை வந்து குளிக்கிற நீர்ல ஒரு ஸ்பூன் வந்து கலந்து குளிச்சிங்கன்னாவே போதும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனையும் நீங்கும், பல்வேறு விதமான நோய்களையும் அது நீக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால இந்த வருடப்பிறப்பன்று நம்ம சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் தண்ணீர்ல எதுன்னு பார்த்தீங்கன்னா பால். அடுத்தது படிகாரம். நான் ஏற்கனவே படிகாரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். படிகார கல் வந்து வீட்டில் எப்பவுமே வாங்கி ஒன்று வச்சிருங்க. அந்த படிகாரம் வந்து நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜியை வந்து நீக்கும். இந்த படிகார கல்லை வந்து நீங்கள் குளிக்கிற நீரில் போட்டு ஆஃப் அன் அவர் அப்படியே விட்டுடுங்க.
அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கல்லை எடுத்து வச்சுட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தி, மற்றவர்களால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி, பொறாமை, இதனால் ஏற்படக்கூடிய எதிர்மறை சக்தி அனைத்தையுமே வெளியேற்றக்கூடிய சக்தி இந்த படிகார கல்லுக்கு இருக்குது. அதனால் இந்த நாளில் மறக்காமல் இதை நீங்கள் வந்து குளிக்கிற நீரில் சேர்த்துக்குங்க. அடுத்தது வேப்பலை. வேப்பலை வந்து அம்மனுக்கு மிக உகந்தது. நாலு இலை நாலு இலை உங்கள் குளிக்கக்கூடிய நீரில் போட்டு குளிச்சிங்க அப்படின்னா சரும பிரச்சனைகளை தீர்க்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நீக்கும்.
பராசக்தியோட மறு உருவமே வேப்பிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அம்மனுக்கு உகந்த இந்த வேப்பிலையும் நம்ம அதில் போடுறோம். இந்த வேப்பிலை அம்மை கண்டவர்களை சுற்றி வேப்பிலையை வந்து கொத்தாக போட்டு வைப்பாங்க. அது கிருமி நாசினி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் போடுவாங்க. நிறைய கோவிலில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் தல விருட்சமாக இருக்கும். யாருக்காவது வீட்டில் அம்மை நோய் வந்துட்டாவே வாசலில் வந்து வேப்பிலையை சொருகி வைப்பாங்க. இப்படி வேம்பு அப்படிங்கிறது அம்மன் கோவில்கள் அனைத்துலேயும் நிச்சயம் இருக்கும்.
அடுத்தது எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு சும்மா கொஞ்சோண்டு, அதுவும் பால் மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் ஒரு அரை டீஸ்பூன் விட்டு அதையும் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண் திருஷ்டியால் ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். நிறைய மருத்துவ குணங்களும் அதில் இருக்குது. அடுத்தது நாம் குளிக்கக்கூடிய நீரில் சந்தனம் சந்தனமோ சந்தன எண்ணெயோ சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏதாவது தடை இருந்தது அப்படின்னா அந்த தடைகள் அனைத்தும் விலகும், கடன் பிரச்சனை தீரும், வருமானம் பெருகும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மை உடையது. இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணீரில் குளிக்கக்கூடிய நீரில் போட்டு குளித்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டத்தை ஈர்த்து பண வரவை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது வெட்டிவேர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பண வசியத்துக்காகவும் தாந்திரீக பொருளாகவும் பயன்படக்கூடியது இந்த வெட்டிவேர். நிறைய மருத்துவ குணங்கள் உடையது.
வெட்டி வேரை எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா அபிஷேக நீரில் போட்டு வச்சு அந்த நீரை தான் சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அபிஷேக நீரால் வந்து வெட்டி வேரை போடும்போது அதனுடைய சக்தி அதிகமாகும், அந்த உரு ஏற்றுற மாதிரி. அதனால் நம்மளும் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், பித்ரு சாபம், பித்ரு கடன் இதெல்லாம் விலகணும் அப்படின்னா இந்த வெட்டி வேரை வந்து பயன்படுத்துவோம்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.